Sadhguru குருகடாட்சம் இனியது, வாழ்க்கை இனியது, வாழ்வதும் இனியது. வாழ்க்கை இன்பமாகவே இருந்துவிட்டால் அது வாழ்க்கையை உணர முடியாமலே போய்விடும். வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. இன்பமாகவே இருந்து கொண்டால் அது வாழ்க்கையே இல்லை. அப்படி யாரும் வாழவும் முடியாது. எல்லா இடத்திலும் வெற்றி பெற்று விடுவோம் என்று நினைத்தாலும் வெற்றி பெற முடியாது. வெற்றியும் தோல்வியும் சகஜம். எல்லாத்தையும் கடந்து போக வேண்டும். வெற்றியும் தோல்வியும் கடந்து போக வேண்டும். ஏனென்றால் தோல்வியே வெற்றி, வெற்றியே தோல்வி. எப்பொழுதும் நாம் அகங்காரத்தோடு செயல்படவும் கூடாது. நாம் வென்று விடுவோம் என்று நினைப்பதே நம் தோல்விக்கு அறிகுறி. நாம் தோற்றுவிடுவோம் என்பது எண்ணமே தோல்விக்கு அறிகுறி. மனம் தளராமல் தன் முயற்சிகளை வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று நினைத்து நாம் செயல்பட வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே. என் இனிய அன்பார்ந்த மக்களே, வருகின்ற தைப்பூச திருநாள் முடிந்து 24ஆம் தேதி நமது கோவில் கும்பாபிஷேகத்துக்காக சிறப்பாக அத்தி மரத்தில் நாம் அத்தி பலகை செய்து அதில் நாம் கோவில் உள்ள இந்த குடமுழுக்குக்கு ஏற்ற மாதிரி சில சுவாமிகளை அதில் பதிவு செய்து ஐயா தந்தையினுடைய ஜீவசமாதியில் வைத்து தினந்தோறும் பூஜை செய்வார்கள். 24ஆம் தேதிக்கு பிறகு கோவில் மூடப்படும். ஆனால் ஜீவசமாதிக்கு மட்டும் எந்த நேரமும், அதாவது காலை நைவேத்தியம் தந்து அந்த நேரத்தோடு மூடும், மாலையில் கொஞ்ச நேரம் திறந்து சன்னிதானத்தில் இருந்து அதன் பிறகு மூடிவிடுவார்கள். யாரும் அதன் பிறகு இங்கே அலோடு கிடையாது. இது உங்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். கருணை உள்ள நமது தந்தை கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் நீங்கள் உங்களுடைய உழைப்பும் அதில் வேணும். உங்களால் முடிஞ்சதை, உங்கள் உழைப்பு எவ்வளோ, உங்களுடைய உழைப்பு காசும் இருக்கணும். அதில் சிறுதுளி பெருவெள்ளம். உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் ஏற்கனவே இருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குரு கடாட்சம். மீண்டும் சந்திப்போம் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன்.